பெருமை மிகு இந்த செயற்குழுவிற்கு தலைமையேற்றிருக்கும் தலைவர் மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தீர்மானம் 17. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு எதிராக கபட நாடக திமுக அரசின் அராஜக போக்கிற்கு கண்டனம். ஜனநாயக அமைப்பில் ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி என யாராக இருந்தாலும் அனைவரும் சமம். ஆனால் தற்போதைய ஆளும் கட்சியான கபட நாடக திமுகவிற்கு எதிர்க்கட்சிகள் என்றாலே எதிரியாக பார்ப்பதுதான் வழக்கம். அதிலும் மாபெரும் மக்கள் சக்தியும் மக்கள் ஆதரவும் பெற்றிருக்கும் தமிழக வெற்றிக் கழகம் என்றாலே பயமும் மிரட்சியும் மேலோங்கி இருக்கிறது. அதன் வெளிப்பாடாகத்தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக பொதுக்கூட்டமோ, மக்கள் சந்திப்போ, மக்கள் நிகழ்வோ என எந்த பொதுவெளி தனியரங்கிலும் தனியார் இடங்களிலும் என எங்கு நடத்த அனுமதி தராமல் தடுக்கிறது இந்த வெற்று விளம்பரம் மாடல் திமுக அரசு. இந்த அதிகார திமிரின் உச்சமாக தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக கழக நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கும் கிளை கழகம் முதற்கொண்டு மாவட்ட கழகம் வரை இருக்கும் அனைத்து பொறுப்பாளர்கள், தோழர்கள், மகளிர் அணியினர் காவல்துறை ஏவி தாக்கும் பொய் வழக்குகள் போட்டு மிரட்டவும் செய்கிறது இந்த திமுக அரசு. 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் கபட நாடக திமுகவிற்கு தோல்வியை பரிசளிப்பது உறுதி என்பதை உணர்ந்தால்தான் இவ்வாறு செய்கிறார்கள். எங்களுடைய வெற்றி தலைவர் ஏற்கனவே தெரிவித்தது போல எதை வேண்டுமானாலும் தடுக்கலாம், ஆனால் இயற்கையையும் மாபெரும் மக்கள் புரட்சியையும் எல்லளவும் தடுக்க இயலாது. ஜனநாயகத்திற்கு எதிரான போக்குடன் அதிகார மமதியில் ஆட்டம் போடும் திமுக அரசை தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு வாயிலாக வன்மையாக கண்டனத்துடன் எச்சரிக்கிறோம்.